அன்புடன் வருகிற வரவேற்று. எங்கப்பா உங்களை கூட்டத்தை பார்த்து எத்தனை நாளாச்சு பணி விழுகாம.
பார்த்தீங்களா எப்படி கொட்டகை பனி விழுகாம? ஆ
அதாவது நாடக கலைஞர்களுக்கு மட்டும் இல்லை, நாடகம் பார்க்குற ரசிகர்களுக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது.
ஆமா, இருக்கணும் இருக்கணும்,
நாடகத்தை பார்த்துட்டு போனோம் சளி பிடிச்சிருமே அப்படிங்கிற ஒரு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லி கலைஞர்களுக்கு இல்லாம ரசிகர்களுக்கும் மிகச்சிறந்த முறைகள் இந்த தகர கொட்டையை போட்டிருக்கீங்க.
வரக்கூடாதுல்ல
அன்பு உள்ளவங்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
கலையரங்கம்.
இதுல இருந்தே இவங்களோட மனம் எப்படிப்பட்ட மனம்னு நம்மளுக்கு நல்லா தெரியுது.
ம்
எல்லா பகுதியிலையும் நாடகங்கள் நடைபெறவே இல்லை.
ஆமா.
ஆமா, இந்த கொரோனா காலகட்டம் இரண்டாம் மலை மூன்றாம் மலைன்னு வந்துருச்சு. அடுத்து வந்து கொமக்கரான் வருதா,
ஆ அதாவது உமைக்கிறா
கெமக்கரானா அது என்ன? இனிமேல் ஒமைக்ரான் வந்துச்சுன்னா வேற வழியே இல்லை, அதுக்கு ஒரே மருந்து தான் இருந்துக்கு.
உள் ம் என்ன
கெமக்கரானை வாங்கி நம்ம குடிச்சு குடிச்சு சாக வேண்டியதுதான். ஏன்னா வருஷத்துக்கு ஒரு வியாதி வந்து அப்புறம் நம்ம என்னதான் பண்ணி தொலைறது, மொத்தமா எங்களை கொண்டு விட்டு போங்கிறான்னு சொல்லிட்டு போக வேண்டியதான், வேற வழி இல்லை.
அப்புறம் வேற என்ன செய்யறது?
ஆமா, இருந்தாலும் பரவாயில்ல.
ஆ என்ன
ஒரு விஷயம் என்னன்னா, ஆமா, இந்த வியாதி வந்துச்சு அந்த வியாதி வந்துச்சுன்னு சொல்லி நிறைய ஊர்ல நாடகத்தை நிப்பாட்டி விட்டாங்க. ஆனா நம்ம பகுதியில நாடகத்தை நிப்பாட்டாம பத்து பதினஞ்சு நாடக கலைஞர்கள் வாழ்வாதாரம் உயர்வதற்காக ரொம்ப சிரமப்பட்டு இந்த நாடகத்தை வைத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் இளைஞர்களுக்கும் மகளிர் மன்றத்தினருக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
எப்படி விடிய கடைசி வரைக்கும் தாய்மார்கள் பலமார்கள் இருக்கணும்.
உங்களை மாதிரி நல்ல உள்ளங்கள் நாடகம் வைக்க போய் தான் எங்களை மாதிரி கலைஞர்களுக்கெல்லாம் பிழைப்பு ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்
நீங்க நாடகம் வைக்காம போயிட்டீங்க, எங்க பொழப்பு ரொம்ப மோசமா போயிடும்.
சரி,
ஆமா, நீங்க நிறைய நாடகம் வைங்க. நீங்க நிறைய நாடகம் வைக்காட்டி பரவாயில்ல, வாரத்துக்கு ஒரு ஏழு நாடகம், மாசம் மாசம் முப்பது நாடகம், அதுக்கு மேல உங்க காசு எங்களுக்கு வேணாம் சாமி, நல்லா இருப்பேன்.
இல்லைனால ம் வாரமே ஏழு நாள் தானே. சரி சரி சரி. ஆமாம் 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 ஆமாம்.
ஆமா, அதுக்கு மேல வேணாம்.
வருஷத்துல
வருஷத்துல மித்த நாள்ல இதுக்கு போயிடுவான். வில்லம் தேடி கல்வி, இல்லம் தேடி கல்வி. ஆமா, பள்ளிக்கூடத்துக்கு போக முடியாத குழந்தைகளுக்கு இல்லம் தேடி கல்வின்னு ஆமா வீடு வீடா போய் சொல்லி கொடுத்துருவோம்.
வீடு வீடா போய். ம்
ஆமா, ரொம்ப சந்தோஷம். அதோட நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருவோம். வந்து இவங்களை வரவேற்கிறோம், நம்மளோட கடமை. வரவேற்றுவிட்டு மற்ற வேலையை பார்ப்போம்.
ம்
ஆமா, இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு சம்பவம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமா, மாலை நடந்த சம்பவம்.
அதுவும் இப்போ மாலை நேரத்தில்
ஊட்டி குன்னூர் மலையிலே நமது முப்படை தளபதி, அதாவது நம்ம பிரதமருக்கெல்லாம் மிகச்சிறந்த மூத்தவர், பிரதமரை விட மு முப்படை தளபதி அவர்கள் விமான ஆக்சிடென்ட்ல இன்னைக்கு இறந்து போயிட்டாரு.
முப்படை தளபதி.
ஆமா, அவருடைய ஆத்மா சாந்தியடைய இறைவனை வேண்டிக் கொள்வோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, ஆமா, மிகச்சிறந்தவர்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆமாம்,
அவங்க நினைச்சாக்க இராணுவ ஆட்சியை கூட இந்தியாவில் கொண்டு வந்துடலாம். அந்த உயர்ந்த பதவி.
ராணுவத்தின் முக்கிய உயர்ந்த பதவி இந்தியாவுக்கு.
அப்பேற்பட்ட முப்பேரிய முப்படை தளபதி அவர்கள் இறந்துவிட்டார். அவருடைய ஆத்மா சாந்தியடைய இறைவனை வேண்டிக்குவோம். எல்லாருமே நம்ம நல்லா இருப்போம். அதனால வந்து உங்களை வரவேற்று மற்ற வேலையை பார்ப்போம். அம்மங்கோவில் கிழக்காரே அந்த மனமேட்டாரே நம்ம ஊரு வருவாரே கல்லூரி அடியே அபிசரணங்க கண்கள் சொல்லடி.
அம்மன் கோவில் கிழக்கு.
தானே அன்னவர்கள் வேட்டானே நம்ம ஒரு நடுவானே
சொக்கநாள் குருவியெல்லாம் அதறிஞ்ச வாசையிலே
தொட்டனால் குருவியெல்லாம் அதறிஞ்ச பாசையிலே
முக்கோடு மூக்கு வச்சு முழு பேசுது.
முக்கோடு மூக்கு வச்சு முழு முழு பேசுதடி.
மனசு
ஏ வாயை திறந்து விட்டா மனசனை நிறைஞ்சு
மாலை காத்திருக்க மகதாரி கொடுத்தாலே
அம்மன் இலக்காரே
நம்ம ஒரு நடுவாலே
அடியே நம்மளை கண்டு சுத்துதடி. தந்தன தந்தன தந்தானா தந்தன தந்தன தந்தானா.
அங்கார அம்மனுக்கு அவையில சந்தன வச்சா
அக்கார அம்மனுக்கு அடியில் வச்சு
ஆயிரம் பாட்டுக்கு அடி எடுத்து கொடுப்பாரு.
ஆயிரம் பாட்டுக்கு அடி எடுத்து கொடுப்பாளே.
சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வரம் கொடுத்தா
ஏ சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வடம் முடிச்சா
சங்கீதம் படிக்க சொல்லி சாரீரம் கொடுப்பார்.
இலக்காரே
அந்த
அடியே நம்மளை கண்டு சுத்துதடி.
என்ன நன்றி நன்றி நன்றி. கைதட்டி பாராட்டிய மூணு நாலு அஞ்சு ஆறு இருபத்தொன்னு முப்பத்தி ஏழு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூத்தொம்போது அறுபத்தஞ்சு எழுபத்தொம்போது எழுபத்தொம்போது எண்பது என் செல் நம்பர் சும்மா பழைய நம்பர்.
இருக்கு. மறுபடியும் குறையுதா?
எந்நகரத்தில் முன்னகரமாக விளங்கக்கூடிய விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை வட்டம் பொய்யாங்குளம் கிராமத்தில் அருள் அருள்பார்த்து கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ சக்தி விநாயகர் ஸ்ரீ முத்து வாழ வந்தம்மன் மற்றும் பரிவார தேவதைகளுக்கு நடைபெறும் மகா கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு நாடகம் நடைபெறும். அனைவரும் காண வருக வருக. கார்த்திகை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி எட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு புதன்கிழமை மேற்படி கோயில் பாகம் அமைந்துள்ள சிங்காரமுனலி வண்ண கலையரங்கில் பொய்யாங்குளம் கிராம கண்ணப்பர் குல முத்தரையர் புதிய உறவின் முறை பெரிய அம்பலம் உயர்திரு இரா மருதன் அவர்கள் தலைமையிலும் அருப்புக்கோட்டை தாலுகா காவல்துறை உயர்திரு சார்பு ஆய்வாளர் அவர்கள் முன்னிலையிலும் இன்று நடைபெறும் நாடகம் ஸ்ரீ முத்தாளம்மன் எனும் பக்தி புண்ணிய புராண நாடகம் நடைபெற இருக்கின்றது.
இந்த நாடகத்திலே நடிக்க இருக்கும் நல்ல உள்ளங்கள் சென்ற இடமெல்லாம் தனக்கு நிகர் தானே என வெற்றி முரசு கொண்டு வரும் கலைமகன் மடவையைச் சேர்ந்த எம் கே சுப்பிரமணியம் அவர்கள் சடையாண்டி மற்றும் வீரபாகுவாக நடிக்க காத்திருக்கிறார். அடுத்தபடியாக குயிலின் குரலோவியம் நடிப்பரசு திண்டுக்கலை சேர்ந்த எம் எஸ் ஊர்வசி அவர்கள் இவரகமணியிலே சக்தி பின் முத்தாரம்மனாக நடிக்க காத்துள்ளார். அடுத்தபடியாக நடிப்பு சுடர் மணவையைச் சேர்ந்த N P N M P Sami அவர்கள் சிவன் பின் வெள்ளுடையார் சாமியப்ப நாயக்கராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கலைச்சுடர் சென்ற இடமெல்லாம் மங்காத வெற்றி முரசு கொண்டு வரும் எஸ் எம் சின்னமயில் அவர்கள் இவரகமணியிலே மகாவிஷ்ணு முத்துமாணிக்க செட்டியாராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்தபடியாக சென்ற இடமெல்லாம் மங்காத வெற்றி முரசு கொண்டு வரும் திண்டுக்கலை சேர்ந்த ஆர் விஜயா அவர்கள் துளசி அம்மாள் அலங்காரியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்தபடியாக அருமனை கலையரசு சென்ற இடமெல்லாம் மங்காத வெற்றி முரசு கொண்டு வரும் உங்கள் வீட்டு பிள்ளை கிடாத்திரிக்கையை சேர்ந்த அருமையனார் M V Murugan BCom D Coop அவர்கள் இவரகமணியிலே அருமை பின்பாட்டு.
ஆசையே அழைப்போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓட்டம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே. ஆசையே அழைப்போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓட்டம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே.
ஆஹா.
பருவமெனும் காற்றிலே பறக்கும் கால்கள் தேரிலே, பருவமெனும் காற்றிலே பறக்கும் கால்கள் தேரிலே, ஆண்களும் மகிழ்வார் சுகம் பெறுவார் அதிசயம் காண்பார். நாளை உலகின் பாதையை இன்றே யார் காணுவார். ஆசையே போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓட்டம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே. சூறை காற்று மோதியோர்கள் தோணி ஓட்டும் பூமி, சூறை காற்று மோதியோர்கள் தோணி ஓட்டும் பூமி, வாழ்வில் துன்பம் மரபு சுகம் செலவு இருப்பதே கனவு. காலம் வகுத்து பாதையின்றே யார் காணுவார்? ஆசையே அழைப்போலே நாமெல்லாம் அதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே. ஆ
நன்றி, அருமையான பாடல். நன்றி, சூப்பர். நீ ஒரு ஆள் தானே அப்படி லைட்டாக கிளப்பிடணும், அப்படியே அலையில வந்த மாதிரி அப்படியே கைத்தட்டல் அப்படியே வந்து ரொம்ப சந்தோஷம். அப்படிதான் இருக்கணும். வாசிப்பு அருமையான வாசிப்பு. பாட்டுனா அப்படித்தான் இருக்கணும். எல்லாரும் கேட்குற மாதிரி எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு அருமையான பழைய பாட்டு.
சரி.
வாசிக்கிற விதங்கள் வேணுங்க வாத்தியார, அது ரொம்ப முக்கியம்.
ம், நன்றி.
என்ன விஷயம் தெரியுமா? விரல் வேலை செய்யணும். விரல் வேலை செய்யாட்டி ஒரு வேலையும் பண்ண முடியாது தெரியுமா?
ஆமா, என்ன?
நம்மோட பக்கத்துல ஒருத்தர் செவுத்துல ஆணி அடிச்சுக்கிட்டு இருந்தாரு.
சரி.
சுத்தி அதுகிட்ட வந்து கட்டாரம் பட்டுருச்சு.
ஐ ஆஹா.
பட்டா ரத்தம் பொழு பொழுன்னு ஊத்திக்கிட்டு இருந்துச்சு. சரி பக்கத்துல ஆஸ்பத்திரி இருக்கு, போனா சின்னதா ஒரு கட்டு போட்டு விடுவாங்க நினைச்சு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டேன்.
சரி.
அங்கே போனா அது காசு கொடுக்குற ஆஸ்பத்திரியா. இது தெரியாம நம்மால் உள்ள போயிட்டேன்.
ஆஹா. ஆ
உள்ள போனவொடனே நரசம்மாண்டா அவனுச்சு, இங்க வா, ஓ இஷ்டத்துக்கெல்லாம் கட்டு போட்டு விட முடியாது, எங்க ஆஸ்பத்திரிக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு, சட்டையை கட்டுறான்னு சொல்லி சட்டையெல்லாம் கட்ட சொல்லி இந்த காற்று அடிக்குதா இல்லையா தெர்மாமீட்டர் ஒன்று வாயில சொல்லுவாங்கல்ல, அதை ஒன்று உள்ள வாயில சொல்லிட்டு உள்ள போய் லைன்ல உட்கார்றான்னா அவனுக்கு முன்னாடி நாற்பது பேர் வாயில சொல்லிட்டு குரங்குட்டி மாதிரி எப்படி உட்காந்துருக்காங்க.
ஆ. ஐயோ. சரி. ஆமா. சரி.
நம்மால் நாற்பத்தி ஓராவது ஆளா உட்காந்துட்டேன்.
சரி.
பத்து நிமிஷம் உட்காந்து பார்த்துருப்பேன் போல இருக்கு, வாய் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு போல இருக்கு.
ஆ. ஆமா, எவ்வளவு நேரம் வச்சுட்டு இருப்பேன்?
ஆஹ் எவ்வளோ நேரம் தான் வாயில தூக்கி வச்சிருப்பேன்.
ஆ. ஆமா ஆமா ஆமா.
ஆஹ் வாயில இருக்க பிடுங்கிட்டேன்.
சரி.
பிடுங்கி பக்கத்துல இருக்கவனை கூப்பிட்டு கேட்டிருக்கேன், ஏன்டா ஐயோ பையன்ல ஏன்னா அந்த ஆஸ்பத்திரி விரல்ல அடிபட்டதுக்கு எதுக்குடா சட்டையெல்லாம் கட்ட சொல்லி வாயில தெர்மாமீட்டர்லாம் சொல்லி உட்கார வச்சிருக்கியே, சின்னதா ஒரு கட்டு போட்டா சரியா போயிருமேடான்னு இருக்கேன்.
ஆ. சரி. ஆ.
அவன் பார்த்தேன் பக்கத்துல இருந்தவன், ஏடா முண்டே நீ நாச்சு விரல் அடிபட்டதுக்கு வந்தவன், நான் அந்த ஆஸ்பத்திரிக்கு தபால் கொடுத்துட்டு போலாம்னு வந்தேன்டா.
ம். சரி.
அக்காளி என்னைய சட்டையை கட்டு போட்டு வாயில சொல்லி உட்கார வச்சிருக்காங்கடா.
அவனையும் உட்கார வச்சுட்டாங்களா?
எவன் உள்ள ஒரு நாள் சட்டையை கட்டுறான்னு சொல்லி வாயில சொல்லிடுவாங்களோ இருக்கு. போறதான் போறிய நல்ல ஆஸ்பத்திரியா பார்த்து போங்க. எனக்கு கல்லு பிரச்சனை, மூத்திரமே வரமாட்டேன்ருச்சு, ஒரே அடப்பை அடைச்சுக்கிச்சு.
ஆமா. சரி. கண்ணு பிரச்சனைக்கா?
கல்லு கல்லு கிட்னியில கல்லு, ஒலிம்பிக் ஏரியா.
கல்லு பிரச்சனைக்கு. கிட்னி கிட்னில.
அதான் கல்லு வந்துருச்சு. டாக்டர்கிட்ட போனேன். தம்பி நீ போய் முதல்ல யூரின் டெஸ்ட் எடுத்துட்டு வாடான்னாரு.
சரி.
எதுக்கு நான் கேட்டேன், கல்லு எத்தனை கிராம்ல இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னு.
சரி.
மோதிரம் செஞ்சு போட்டுக்குவேன் போல இருக்கு, பெரிய வைர கல்லு.
அதானே
தக்காளி மாத்திரையை கொடுத்தா அது மூத்திரத்தோட கலந்து வரப்போகுது வெளியில.
வரப்போகுது.
அப்படியே காசு கொடுக்க ஆசைப்பட்டேன், கிளம்பிட்டேன்.
சரி.
சரி நானும் டெஸ்ட் எடுக்க போலான்னு போனேன். அந்த நேரம் பார்த்து நம்ம தம்பி ஒருத்தன் மிருதங்க வாசிக்கிறேன், பேரு முத்துராஜ். அவனும் சரியான காய்ச்ச, இப்போ வர்ற காய்ச்சல் என்ன காய்ச்சல் கண்டுபிடிக்க முடியல.
முடியாது முடியாது.
ம் வருஷத்துக்கு ஒண்ணு வரும், கண்டுபிடிக்க முடியாது, அதை பத்தி பிரச்சனை இல்லை.
ஆ ஆமா. சரி.
வாடா ரெண்டு பேரும் போவா.
ஆ
அவனை டாக்டர் ரத்த டெஸ்ட் எடுக்க சொல்லியிருப்பாரு உள்ள இருக்கு.
எதுக்கு?
அந்த என்ன காய்ச்சல் கண்டுபிடிக்கத, வாடா போன ரெண்டு பேரும் கிளம்பிட்டேன்.
சரி.
முதல்ல அவனை தான் எடுக்க சொன்னேன், போய் எடுறா டெஸ்ட் எடுறா அப்படின்னு.
ஆ ஆ சரி.
அவன் ஆள் கொஞ்சம் குண்டா இருப்பேன். குண்டா இருக்கவங்களுக்கு சரியா நரம்பே தெரியாது.
ஆமா.
நரம்பு தெரியாட்டி நரசம்மா என்ன இருமான்னு கருப்பு கலர்ல இருக்கிற ஒரு பெல்ட்டை போட்டு இறுக்கி அப்படியே அப்படி கையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே முறுக்கிக்கிட்டு அப்படியே சட்டு சட்டுன்னு அடிச்சு விட்டு ஊசியை விட்டு நான் கொடஞ்சுக்கிட்டு இருந்துச்சுல்ல.
என்ன ஒண்ணு இருக்கி. ஆமா. சரி. ஆ சரி.
எனக்கு ஒரு பயம் வந்துருச்சு.
என்ன
ஆத்தாடி ரத்த டெஸ்ட் எடுக்க போனவனுக்கு இந்த நிலைமைனா நம்ம வேற மூத்திர டெஸ்ட் எடுக்க போயிருக்கோம், இது வேற டெஸ்ட் எடுக்க மூத்திர வராட்டி லூசு முண்டை பெல்ட்டை போட்டுக்கிட்டு இறுக்கி அவ பாட்டுக்கு பிடிச்சிக்கிட்டு முறுக்கி அது பிடிச்சி சட்டு சட்டுன்னு அடிச்சு விட்டானா குடல குந்தாலி எல்லாம் வெளில வந்துடும்னா.
காய்ச்சல் இருக்கு. ஆஹா. ஆத்தாடி.
ஆ போறதான் போறிய நல்ல ஆஸ்பத்திரியா பாருங்க. இப்ப இப்பெல்லாம் ஆஸ்பத்திரியில வாசகமே எழுதி வச்சிருக்காங்க, பணத்தோட வாங்க பணத்தோட போங்க, பணம் எங்களுக்கு பணம் உங்களுக்கு, ஆடி ஆஃபர் போட்டு வச்சிருக்காங்க.
எப்படி உங்களுக்கு என்ன?
அன்னைக்கெல்லாம் ஒரு ஆஸ்பத்திரி கீழே வச்சிருந்தாரு போல இருக்கு டாக்டர்.
சரி.
அவர் ஆஸ்பத்திரியை மேல வச்சுட்டாரு.
சரி.
கீழே கவரிங் கடை வச்சிருந்தாங்கன்னு வச்சுக்க, கவரிங் கடையை மாடிக்கு மாத்திட்டா என்ன எழுதுவாங்க?
என்ன?
ஆஹ் கல்யாணி கவரிங் கடை மேலே அப்படின்னு போட்டுருப்பாங்கல்ல.
ம் ம் ம்
அதே மாதிரி டாக்டர் எழுதி வச்சிருந்தாரு மேல இருக்க ஆஸ்பத்திரி, டாக்டர் பேர் கைலாசம்.
சரி. ம்
என்ன எழுதிருக்காரு? டாக்டர் கைலாசம் மேலே போகும் வழி.
மேலேயே போக வேண்டியது.
மேலே போக வேண்டிய வேற வழி இல்லை வேண்டாம் போனாக்க. அன்னொரு ஆஸ்பத்திரி என்ன எழுதி வச்சாங்க?
என்ன?
ஆபரேஷனுக்கு பணம் கட்டினால் போதும், மற்ற செலவெல்லாம் அதுக்குள்ளே அடக்கம்.
சரி. அப்ப அதுல தானே அடங்கு.
ஆனா அடங்கி போயிட வேண்டிய வேற வழி இல்லை.
அதுதானே.
நல்ல மருத்துவமனையா பார்த்து போங்க. இந்த வியாதியெல்லாம் இருக்குதா என்னன்னு தெரியல. எல்லாரையும் போட்டு ரொம்ப நோவடிக்காம இந்த ஆத்தா அருள் அருளால யாருக்கும் எந்த வியாதியும் இல்லாம எல்லாருமே நம்ம நல்லா இருப்போம். ரொம்ப முக்கியம். வேட்டியை கழட்டிட்டு வாங்க, நல்லா இருப்போம். ஆ பச்சை பிள்ளைய கொண்டு விட்டு போயிடுவேன், எங்கே கொண்டு போற பச்சை பிள்ளைய? அடுத்தபடியாக மிருதகோத்துவான் கோடிருக்குமரன் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அன்பு மாப்பிள்ளை சென்ற இடமெல்லாம் மங்காத வெற்றி முரசு கொண்டிரும் ஏனாதியை சேர்ந்த.